தாம்பரத்தில் முன்னாள் மாணவர்கள் ஒன்று கூடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாட்கள் போயினும் நட்பு வருமா, வாங்க உறவாடலாம் எனக்கூடிய 500க்கும் மேற்பட்டவர்கள் ஆசிரியர்களை கௌரவித்தும் குச்சி ஐஸ் சாப்பிட்டவாறு பள்ளி வளாகத்தை சுற்றி வந்து பழைய நினைவுகளை மீட்டனர். தாம்பரம் ஜெயகோபால் கரோடியா நேஷனல் மேல்நிலைப் பள்ளி முன்னாள் மாணவர்கள் சங்கம் ஏற்பாடு செய்த மாணவர்கள் ஒன்று கூடும் நிகழ்ச்சி இன்று பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த பள்ளியானது 80 ஆண்டுகள் பழமையான பவள விழா கண்ட பள்ளி. இப்பள்ளியில் படித்தவர்கள் அமைச்சர்களாகவும் மக்கள் பிரதிநிதிகளாகவும் பல்வேறு அரசு பதவிகள் மற்றும் கலைத்துறை சார்ந்தவர்களாகவும் உள்ளனர். ஏற்கனவே பல்வேறு வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக ஒன்று சேர்ந்த அவர்கள் இன்று பள்ளி வளாகத்தில் ஒருவரை ஒருவர் பார்த்து பேசியும் தங்களின் வகுப்பிற்கு சென்று அமர்ந்தும் மர நிழலில் நடந்து சென்று விளையாடி அங்கு ஏற்பாடு செய்யப்பட்ட குச்சி ஐஸ், கோலி கலர் உள்ளிட்ட தின்பண்டங்களை ருசித்தும் தங்களின் பழைய நினைவுகளை மீட்டனர். ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் படித்த இந்த பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் தங்களின் பிள்ளைகளுடன் கலந்து கொண்டனர். வயதான ஆசிரியர்களையும் அழைத்து அவர்களை கௌரவித்த நிலையில் தற்போதுள்ள மாணவர்களுடன் உரையாடினர். அப்போது முன்னாள் மாணவர்கள் தங்கள் நண்பர்களை பள்ளி பருவத்தில் செய்த குறும்புகள் குறித்தும் புனைப்பெயர்களில் அழைத்தும் தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். நாள் முழுவதும் பழைய நினைவுகளுடன் மாணவர்கள் பருவ நினைவுகளை மீட்டெடுத்த இந்த முன்னாள் மாணவர்கள் ஒரு சில ஆசிரியர்களையும் சக நண்பர்களையும் தேடியும் காணவில்லை என ஏக்கத்தை தெரிவித்தனர்.
எந்த ஸ்கூல்ல என்ன பேட்ச்ல படிச்சீங்க? குறிப்பா இன்னைக்கு வந்து ரீட்ரேஸ் என்ன வச்சிருக்காங்க?
எங்கள் ஸ்கூல் வந்து Jayagopal Garodia national higher secondary school. இதில் வந்து நான் 1992 பேட்சில் படித்தேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரீட்ரேஸ்னு ஒரு ப்ரோக்ராம். இதில் வந்து 1978லேருந்து படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இன்றைக்கி ஆல்மோஸ்ட் லைக் ஒரு 500 to 600 students எல்லாமே பழைய ஆளுங்க எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து இங்கே மீட் பண்ணோம். ஸோ ஆஃப்டர் லாங் டைம் வந்து எங்கள் செட்டு பார்த்தீங்கன்னா அப்புறம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே மீட் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து இப்போ எங்களோட இப்போ கரண்ட் செட்டு பசங்க அவங்களோட we are interacting. அப்போ எப்படி ஸ்கூல் இருந்தது, இப்போ எப்படி ஸ்கூல் இருக்குது. இப்போ அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா வாசலில் வந்து எங்களுக்கு இந்த குச்சி ஐஸ் விற்பாங்க. ஸோ அதே இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. குச்சி ஐஸு, அப்புறம் கோலி சோடா, பன்னீர் சோடா, இதெல்லாம் இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அந்த டைமில் எல்லாமே ஓடி ஆடி இங்கெல்லாம் விளையாண்டதும். இப்போ அழகாக எல்லாம் வயசாகிடுச்சு. என்ன நின்று நடந்து கட்டி பிடிச்சி அப்படியே we are just enjoying the time. So அங்கே எங்களோட மெமரிஸ் வந்து இப்போத்தி கரண்ட் செட் இந்த பசங்களுக்குலாம் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, எங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நாங்கள் we are sharing with students here. எல்லா டீச்சர்ஸையும் பார்த்தோம். எங்களுக்கு இப்போ தமிழ் கற்றுக் கொடுத்த டீச்சர்ஸு, அப்புறம் அக்கௌண்ட்ஸ் கொடுத்த மாதிரி எல்லாமே இங்கே இருக்காங்க. எங்கள் செட்டோட பழைய, நான் படிக்கும்போது இங்கே இளங்கோவன் சார் தான் வந்து ஹெட்மாஸ்டர் இருந்தார். அவர் கூட இப்போ தான் வந்திருக்கிறாரு. அவர் கூட பார்த்தா we are very happy about it.
ஆனால் செம்ம என்ஜாய் பண்ணேன். 24 வருஷம்ண்ணே, 24 வருஷம் கழிச்சு என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பார்க்குறோம். எல்லாம் ஒரே ஜாயினிங்க. அப்போ என்ன மாதத்தில் இருந்தோமோ இதே மாதத்தில் தான் நான் இருக்கோம். என்ன மச்சான், அவ்வளோதான்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பேர்ண்ணா. பேர் பேண்டா மகேஷ், ஒரே கிளாஸ்ல பேண்டா மகேஷ், பேண்டா நான் குண்டு கண்ணாடி பேண்டஸ் பிரேமு, இன்னும் மாடு மகேஷ், ஒரே கிளாஸ் 4 பேர், ஒரே அட்டகாசமா இருக்கும். வந்தேன்னு வச்சுக்கலாம் 10th ஏ நாலு அராஜகம் தான் பிடிச்சது. ஏ
நாங்கள் national school Jayagopal Garodia national higher secondary school Sandow east Tambaram சாண்டோரத்தில் இருக்குது. நாங்கள் எல்லாமே சின்ன வயசில் 8th 7th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஒன்றா படிக்கிறோம். இன்றைக்கி வந்து ரிட்ரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு
ஏன்டா படிச்சோன்னு கஷ்டப்படுறோம்.
36 வருஷம் கழித்து நாங்கள் மீட் பண்ணிருக்கோம். It's one of the fantastic. இது எல்லாம் சின்ன வயசுலேருந்து அதே ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும். இன்றைக்கும் வந்து டேஸில் நாங்கள் ஸ்கூல் பசங்க மாதிரி எப்படி இருந்தோமோ அதே மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் அவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். சச் அ வண்டர்ஃபுல் டைமிங் இது. அதான் எக்ஸ்க்ளூசிவ்லி வந்து thanks for the organisers, அந்த அலுமினியம் குரூப் மேனேஜ்மெண்ட் ரொம்ப thanks இந்த மாதிரி ஒரு இது பண்ணதுக்கு. இந்த மாதிரி கண்டினியூஸாக பண்ணணும். எல்லா ஸ்கூல்ஸும் எல்லா அலுமினியம் இந்த மாதிரி பண்ணணும். எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்க. நாங்கள் பண்ணாத அட்டகாசமும் எதுவுமே கிடையாது.
வந்து 2001 பாஸ் அவுட்டு. நாங்கள்லாம் வந்து நான் ஆக்சுவலாக 6த்துலேருந்து இங்கே படிக்கிறேன். ஜெயகோபால் கரோடியா ஸ்கூலில் படித்தேன். 6த்துலேருந்து 12th வரைக்கும் இங்கே படிச்சிருக்கோம். எல்லாரும் இன்னைக்கு வந்து மீட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி ஒரு அலுமினி டே இருந்தது. பட் அப்போ என்னால் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியல. ஸோ இது செகண்ட் டைம் இவங்க அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நான் வந்து கலந்துட்டுருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப வருஷம் கழிச்சு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ணதில் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இந்த ஐஸ்கிரீம்லாம் ரொம்ப மிஸ் பண்ணோம் நாங்கள். எகெயின் இப்போ இந்த ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ரொம்பவே ஹாப்பியாக. அண்ட் நான் வந்து இங்கே வந்து ப்ரேயர் பாடுற பொண்ணு. எனக்கு வந்து அந்த மைக்கை போய் பிடிக்கும் போது எகெயின் அந்த பழைய வருஷமாக நான் பாடிட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸோ ரொம்பவே நான் மிஸ் பண்ணுறேன். இதெல்லாம் வந்து இப்போ எகெயின் கிடச்சிருக்குன்னும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you, thank you இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. Thanks.
Sir சொல்லுங்கள், நீங்கள் யாரெல்லாம் மீட் பண்ணீங்க, எப்படி இந்த இதில் வந்து சந்தோஷமா இருக்கீங்க?
நாங்கள் 2001 வந்து இங்கே பாஸ் அவுட் ஆனோம். அதுக்கப்புறம் இந்த ஸ்கூலில் இப்போ தான் ரீச் ஆகிறோம். இப்போ இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் பார்க்குறோம் இங்கே. இதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் ஓல்டு மிஸ்ஸஸ், அதாவது எங்கள் கிளாஸ் டீச்சர்ஸ் எல்லாரையும் சந்தித்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே போல் இந்த மாற்றங்கள் நிறைய இருக்குது இந்த ஸ்கூலில். நாங்கள் படித்ததும் ரொம்ப டெவலப் ஆகிருக்கு. ரொம்ப சந்தோஷம் இதில் பார்த்ததில்.
இது வந்து மற்றவங்களும் வந்து பழைய நண்பர்கள்
மற்றவங்களும் இதில் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது, நிறைய பேர் வராமல் இருக்காங்க. இதை வந்து நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணாங்கன்னா ஓல்டு மெமரிஸ் எல்லாமே நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
உங்க நேம் என்னவா இருக்கீங்க?
சரவணன் என் பேர். நான் போலீஸ் கான்ஸ்டபுளாக இருக்கேன்.
ரீட்ரேஸ்ன்ற ப்ரோக்ராம் என்ன மாதிரி நடந்துட்டு இருக்குன்னு சொல்லுங்க.
ரொம்ப சூப்பராக நடக்குது. நான் வந்து 2002 to 2004 2 years தான் படித்தேன், 11th and 12th.
சொல்லுங்க, எந்த எந்த
I'm a sports student, Jayagopal Garodia National Higher Secondary.
Jayagopal Garodia.
ஆசிரியர்கள்லாம் பார்க்கும்போது தெய்வங்கள் தான். ரொம்ப ஒரு டிவைனாக இருந்தது. ஏன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு பார்க்குறோம். சில பேர்லாம் முடியாமல் வந்திருக்காங்க. கண்ணன் சார்லாம் வந்திருக்காங்க, கிருஷ்ணன் வந்திருக்காரு. ரொம்ப மறக்க முடியாத ஒரு சூழ்நிலை அண்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு meeting. No one should miss this. என்னோட பேட்ச் இன்னும் வந்துட்டே இருக்காங்க, பார்த்துட்டே இருக்கோம். 2003-4 பேட்சஸ்லாம் நிறைய பேர் வரணும்.
நாங்கள் ஜெயகோபால் கரோடியால 2000லேருந்து 2007 வரைக்கும் இங்கே படித்தோம். இங்கே டிசிப்ளினுக்கு வந்து பெஸ்ட் ஸ்கூல் அப்படிங்கிற மாதிரி நான் எங்கள் பீரியடில் ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ எப்படி இருக்கிற பசங்களுக்கு ஏற்ற மாதிரி டீச்சர்ஸ் இருக்காங்க. எங்களை ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்தது எங்களோட பள்ளி தான். நான் ஒரு கர்நாடிக் மியூசிஷியனாக இருக்கேன்னா இங்கே நான் 6த்துலேருந்து 12th வரைக்கும் ப்ரேயர் பாடி இப்போ நான் ஒரு பெரிய ஒரு இன்ஸ்டியூஷன் வச்சு நடத்திட்டு இருக்கேன். அந்த மாதிரி இங்கே வந்து டெவலப்மெண்ட் எல்லா கல்ச்சுரல் ஆக்டிவிட்டிக்கும் நல்லபடியாக எல்லாத்துக்கும் கல்ச்சுரல் ஆக்டிவிட்டிக்கு வந்து ப்ரெசன்ஸ் கொடுப்பாங்க.
சார், பாய்ஸ்லாம் வந்து நாங்கள் வெளியே குதிச்சு ஓடுவோம், மற்ற சாப்பாடு எல்லாம் எடுத்து சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன்னா இங்கே
இப்போ கேர்ள்ஸ்லாம் நீங்கள் எப்படி கெத்தா பண்ணுவீங்க? அதை பற்றி
இல்லை, எங்களுக்கு கேர்ள்ஸ் தனி பாய்ஸ் தனி தான், கோ எஜுகேஷன் பேர். ஆனால் நாங்கள் படித்த 10th வரைக்கும் கேர்ள்ஸ் தனியாக இருக்கும். 6th G 6th F அப்படி தான் என்ட்ரான்ஸ் பண்ணிவிடுவோம்.
நாங்கள் இன்டர்வல்லையே லஞ்ச் எல்லாம் காலி பண்ணிடுவோம்.
நீங்கள் என்ன உங்களுக்குள்ள என்ன பண்ணிப்பீங்க இப்போ கேர்ள்ஸ்குள்ள?
ஒரே டிஃபன் பாக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஜாஸ்தி, கேங் கேங்காக இருப்போம் ஃப்ரெண்ட்ஸு உள்ளுக்குள்ளேயே தான். ஆனால் வெளியில் போகிறது அந்த மாதிரி இருக்காது. காலையில் ஸ்கூலுக்கு வர்றது ஈவினிங் 4 o'clock அவங்க சொல்லும்போது தான் விடுவாங்க. ஃபஸ்ட்டு பாய்ஸை விடுவாங்க, அதுக்கப்புறம் தான் கேர்ள்ஸே விடுவாங்க.
சார், அந்த நினைவுகள் நீங்கள் இப்போ பார்த்துட்டு நினைவுகள் எப்படி?
9 மணிக்கு ப்ரேயர்னா எப்போதுமே நாங்கள் லேட்டாக தான் வருவோம். எங்கள் ஸ்கூல் கேட்டு வாட்ச்மேன் அண்ணா வந்து ரொம்ப நீங்கள் தான் லேட் கம்மர்ஸ், ஃபஸ்ட்டு நீங்கள் தான் வருவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி, இப்போ பார்த்துக்கிட்டு என்ன நினைவு இருக்குது, இப்போ எப்படி இருக்கு?
ஆக்சுவலாக நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். நிறையா பேர் இன்றைக்கி எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வரல. ஸ்கூல் அப்படியே தான் இருக்குது, நாங்கள் தான் எல்லோரும் மாறிட்டோம். இவங்க சொன்ன மாதிரி இவங்க மியூசிஷியனில் இருக்கிற மாதிரி நான் ஒரு நல்ல டான்ஸ் டீச்சராக இருக்கேன். எவ்ரி ப்ரோக்ராமாக இருந்தாலுமே வந்து நானுமே இங்கே டான்ஸ் கிளாசிக்கல் டான்ஸ்லாம் ஆடுவேன். இங்கே நிறையா மேம் வந்து எங்களை சப்போர்ட் பண்ணி இங்கே படிச்சுட்டு போன அத்தனை குழந்தைங்களுமே வந்து ஒரு ஒரு ப்ரொஃபஷனில் பெரிய பெரிய ஆளாக வந்திருக்காங்க. அதுக்கு முழுக்க முழுக்க ரீசன் நாராயணா சாரும் சரி, அப்புறம் விஸ்வநாதன் சாரும் சரி, எல்லா டீச்சர்ஸ்க்குமே நாங்கள் தலை வழங்குறோம். Thank you.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.